இந்த பதினெட்டாவது சீசன் ஐபிஎல்ல என்னென்ன விஷயங்கள் மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஸோ இந்த முதல் ஆரம்ப விழா எப்படி நடக்க போகுது, எந்த பிரபலங்கள்லாம் வராங்க, ஸோ யாரெல்லாம் செலிப்ரேட் பண்றாங்க, ஒவ்வொரு மேட்சும் ஒவ்வொரு அணிகளும் அதாவது குறைந்தபட்சம் பத்து அணிகள் பங்கேற்காங்க. ஸோ அந்த பத்து அணிகளும் அவங்களுடைய ஓன் கிரவுண்ட்ல என்ன மாதிரியான ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க விழாவில் பண்ண போறாங்க அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் ஐபிஎல் மட்டும் இல்லாம உலக கிரிக்கெட் வரலாற்றில் ஏற்படக்கூடிய பல அற்புதமான அதிசயமான தகவலை நாங்க போட்டுக்கிட்டே இருப்போம். அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். பதினெட்டாவது சீசன் ஐபிஎல் போட்டியில எந்த அணி மகுடம் சூட போறாங்க, எந்த அணி முதல் மேட்ச் விளையாட போறாங்க, எந்த அணியில எந்த மாற்றம்லாம் செஞ்சிருக்காங்க, யாரெல்லாம் வர போறாங்க, யாரெல்லாம் என்ன விஷயம்லாம் செய்ய போறாங்கன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். பல நாடுகள்ல ஐபிஎல் மாதிரி பல விஷயங்கள் பிரீமியர் லீக் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நடந்தாலும் நம்ம இந்தியாவில நடக்கக்கூடிய இந்தியன் பிரீமியர் லீக் ஐபிஎல் மேட்சுக்கு இணையாக ஒரு பிரீமியர் லீக் இது வரைக்கும் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்றதுதான் நிஜத்தமான உண்மை. ஸோ இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த பிரீமியர் லீக் தான் உலகம் ஃபுல்லாவே பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்காங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ கண்டிப்பா இந்த பிரீமியர் லீக் ஸ்டார்ட் ஆன முதல், அதாவது முதல் நாள் முதல் இறுதி நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ராக்கெட் வேகத்தை வந்து போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் பல சம்பவங்கள் வந்து நடக்கும். ஒவ்வொரு நாளும் மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய பல தருணங்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு தரமான பவுலர்களும் தரமான பேட்டர்களும் அதிகப்படியா நிறைஞ்சிருக்கக்கூடிய உலக மக்களை கவரக்கூடிய ஒரு பிரீமியர் லீக் அப்படின்னு சொன்னா அது இந்தியன் பிரீமியர் லீக் தான். அதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எல்லாருமே என்ஜாய் பண்ணி ஈவினிங் நம்ம வீட்டுக்கு வந்தாலே நமக்கு எந்த கஷ்டம், எந்த துன்பம், தொல்லை, துயரம் எது இருந்தாலும் நாம டிவி முன்னாடி உட்காந்து இந்த பிரீமியர் லீக்கை நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா நமக்கு ஒரு மன நிம்மதியும் நம்மளுடைய மன அழுத்தத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலையும் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த ஐபிஎல் தொடர் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாவது சீசனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் முதல் போட்டி, இது முதல் தொடக்க விழா எங்க நடக்குதுன்னு கேட்டு பார்க்கலாம். ஸோ முதலாவது தொடக்க விழா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கல்கட்டால ஈடன் கார்டன் மைதானத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த தொடக்க விழா நடக்கு. ஸோ உலகத்திலேயே பெரிதா இருக்கக்கூடிய கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்தை பிடிக்குது. முதல்ல வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. ஸோ குஜராத்ல நம்ம முதலாவது கிரவுண்டை கட்டதுனால நம்ம ஈடன் கார்டன் மைதானம் வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்து. ஸோ இந்த உலகத்திலே பெரிதா இருக்கக்கூடிய மைதானத்துல தான் இந்த தொடக்க விழா நடக்குது. ஸோ லாஸ்ட் டைம் வின்னரான கல்கட்டா நைட் ரைடர்ஸுக்கும் இந்தியாவிலேயே அதிகப்படியான ஃபேன்ஸ் இருக்கக்கூடிய ஆர்சிபி அணிக்கும் நம்ம கிங் கோலி இருக்கக்கூடிய விராட் கோலி இருக்கக்கூடிய அணிக்கும் தான் முதல் போட்டி வந்து இன்று தொடங்கவிருக்கிறது. ஸோ இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஏற்பாடுகள் வந்து ஐபிஎல் வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் பல பிரபலங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து ஆரம்ப நிகழ்ச்சியில கலந்துக்கிறதா பார்க்கப்படுது. அதுலயும் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பாலிவுட் பிரபலங்கள், அதாவது பாத்தீங்கன்னா கலை நிகழ்ச்சியில பாலிவுட் பிரபலங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா கபூர், நடிகர் வருண் தவான், பாடகர் அரிஜித் சிங், Disha Patani மற்றும் ஸ்ரேயா கோஷல். ஸோ இவங்கெல்லாம் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேற்றம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாரும் வந்து நாம லைவா பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாம அந்த நிகழ்ச்சிக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் பயங்கர பிரம்மாண்டமாகவும் யாருமே எதிர்பார்க்காத பல விஷயங்கள் வந்து நிறைஞ்சிருக்குதா சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இதை நம்ம பார்க்கும்போது வான வேடிக்கை இல்லை, நம்ம கண்களுக்கும் பல வேடிக்கை வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா இதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ இந்த கல்கட்டால நடக்க போற இந்த ஆரம்ப கோலாகலமான இந்த விழாவை போலவே ஒவ்வொரு அணிகளும் அவங்களுடைய ஓன் கிரவுண்ட்ல நடக்கக்கூடிய முதல் போட்டியில், அதாவது இப்போ நம்ம சென்னையில நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு முதல் போட்டி அப்படின்னு சொன்னா, ஸோ அந்த முதல் போட்டியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸுக்காக நம்மளுடைய தமிழ்நாட்டின் இசையமைப்பாளர், உலக அளவுல ஃபேமஸா இருக்கக்கூடிய இசையமைப்பாளர் அனிருத் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கலை நிகழ்ச்சி வந்து நடத்த போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதே போலதான் ஒவ்வொரு அணிகளும் இந்த ஐபிஎல் வந்து பத்து அணி இருக்காங்க. அந்த பத்து அணிகளும் அவங்களுடைய ஓன் பிச்சில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய முதல் போட்டியை பிரம்மாண்டமா ஒரு தொடக்கத்தை வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஐபிஎல்ல புதிதா செய்யக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இந்த விஷயம் தான். ஓன் கிரவுண்ட்ல முதல் மேட்ச்ல ஒரு பிரம்மாண்ட விழாவை வந்து ஸ்டார்ட் பண்ணி தான் மேட்ச் நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இந்திய அணி வந்து பாத்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல சாம்பியன்ஷிப் டிராபியை வந்து வின் பண்ணிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பும் வின் பண்ணிருக்காங்க. ஸோ எல்லாமே மிக்சிங்ல இருக்கக்கூடிய நம்ம இந்திய பிளேயர்ஸ் வந்து எல்லா டீம்லயுமே இருக்காங்க. ஸோ எல்லாருமே வேர்ல்டு கப்பை வின் பண்ண பிளேயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லா அணிகளும் இருக்காங்க. உண்மையாவே இந்த ஐபிஎல் சீசன்ல ஆஹ் பதற்றத்துக்கும் பரபரப்புக்கும் பஞ்சமே இருக்காது. ஏன்னு கேட்டா அந்த அளவுக்கு விறுவிறுப்பா போகக்கூடியது நம்ம இந்தியன் பிரீமியர் லீக். முதலாவது நடக்க போற இந்த போட்டியில ஆர்சிபி அணியை வந்து பாத்தீங்கன்னா பிளேயிங் லெவன் டீம்ல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்ற தகவலை பார்க்கலாம். சோ இந்த முதலாவது போட்டியில ஆர்சிபி அணிக்காக விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் லெவன்ல பாத்தீங்கன்னா நம்ம விராட் கோலிங்க. ஸோ விராட் கோலி அடுத்து சால்ட்டு, சால்ட்டுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பட்டிதர், பட்டிதர் அடுத்தபடியா பாத்தீங்கன்னா Livingstone, Tim David, Nitish Sharma, Krunal Pandya, Bhuvneshwar Kumar, Hazlewood, Rasikh Salam, Yash Dayal, impact பிளேயரா வந்து பாத்தீங்கன்னா ஸ்வப்னேல் சிங், சுயேஷ் சர்மா. ஸோ இந்த பிளேயிங் லெவன் தான் ஆடும் அப்படின்னு நம்ம வந்து கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு தரமான அணியை வந்து பார்த்தீங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் வந்து வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த சீசன்ல ஒரு மாபெரும் வெற்றியை அடையணும், மாபெரும் கோப்பையை வந்து அவங்க பெறணும் அப்படின்னு கண்டிப்பா நம்ம இறைவனை பிரார்த்திக்கலாம். ஸோ எல்லாரோட ஒரு ஆசையுமா இருக்கு. ஸோ கண்டிப்பா ஆர்சிபி இந்த முறை கோப்பையை வெல்லுவாங்க அப்படின்னு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆர்சிபி அணியும் சரி, ஆர்சிபி ரசிகர்களும் சரி. ஆர்சிபி தொடர்ந்து கல்கட்டா நைட்டர்ஸோட பிளேயிங் லெவன் பார்க்கலாம். Quinton de Kock, Sunil Narine, Venkatesh Iyer, Ajinkya Rahane, Rinku Singh, Andre Russell, Ramandeep Singh, Harshit Rana, Anrich Nortje, Vaibhav Arora, C V Varun. Impact பிளேயரா பார்த்தீங்கன்னா ஆங்கிரிஷ் ரகுவன்ஷி. ஸோ மிரட்டக்கூடிய ஒரு பேட்டிங்கும் மிரட்டக்கூடிய ஒரு பவுலிங்கும் வச்சிருக்கக்கூடிய அணியாக பார்க்கப்படுது கல்கட்டா நைடர் நைட் ரைடர்ஸ். ஸோ கண்டிப்பா இந்த இரண்டு அணிகளும் நடக்கக்கூடிய இந்த முதல் போட்டி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காது. ஆனா நம்மளை ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு விஷயமும் அங்க நடக்க போறதா வானிலை அறிக்கை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மேட்ச் நடக்கக்கூடிய ஈடன் கார்டன் மைதானமும் அதை சுற்றி உள்ள எல்லா பகுதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் வந்து கல்கட்டாவில் இருக்கக்கூடிய வானிலை மையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா மழை வரதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக, அதாவது எழுபதுல இருந்து எண்பது விழுக்காடு பார்த்தீங்கன்னா மழை வரும். ஆஹ் இந்த முதல் மேட்சை வந்து ஒரு தடை ஏற்படுத்தும் அப்படின்ற விஷயமா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான எல்லா ஏற்பாடும் கண்டிப்பா ஐபிஎல் வந்து செஞ்சிருப்பாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் வந்து கோலாகலமா வந்து கண்டிப்பா தொடங்கும், அதிரடியா நடக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஆனா வருண பகவான் வந்து நமக்கு கரிசனை காட்டுவாரா அப்படின்றதான் பார்க்கணும். கலகலப்பா நடக்கக்கூடிய இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த பதினெட்டாவது சீசன் ஐபிஎல் போட்டி மட்டும் இல்லாம ஸோ அதை பத்தின பல முக்கியமான தகவலை வந்து நாம இந்த சீசன்ல வந்து பதிவிட போறோம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கும்போது நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் கண்டிப்பா பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் ஐபிஎல் சம்பந்தமா நாம போடக்கூடிய பல அற்புதமான அதிசயமான தகவல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். தொடர்ந்து நாம ஐபிஎல் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் பதிவேற்றம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை நீங்க பார்த்து பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.